திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்து இருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்கள், இந்த நாளிலே உங்களை மறுபடியும் சந்திப்பது அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள், ஆதரவு தாருங்கள். கட்டப்பட்டவருடைய விடுதலைக்காகவும் ஏழை ஜனங்களுடைய பசி ஆற்றப்படுவதற்காகவும் முதியவர்களை இல்லங்கள் கட்டி பராமரிக்கவும் நம்முடைய ஊழியம் அதிகமாக வாஞ்சிக்கின்றது. எப்படியாவது உதவி செய்ய வேண்டும், விழுந்து கிடக்கிறவர்களை எப்படியாவது தூக்கிவிட வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை நம்மை பிடித்திருக்கின்றது. இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கடந்த முப்பது வருடங்களாக பல பாடுகள், பல பிரச்சனைகள் மத்தியிலும் கூட இந்த ஊழியம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஆண்டவர் உதவி செய்து வருகிறார். இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் உங்களை அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை கூட்டங்கள் எதுவும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை முதல்ல ஒன்றாம் தேதியாக இருக்கிறபடியினாலே, முதல் ஞாயிறாக இருக்கிறபடியினாலே காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் nazareth தேவனுடைய மாளிகையில் உங்களுக்காக காத்திருப்பேன். நீங்கள் என்னை சந்திக்க விரும்பினால், சந்தித்து ஜெபித்து செல்ல வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியாக அறிவிக்க விரும்புகிறேன். பிரித்துக்குரியவர்களே, நமது அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். விரும்பினால் தாராளமாக வந்து சேரலாம். ஏராளமான இடங்கள் அங்கே இருக்கிறது. நமது ஊழியத்தில் உள்ள சில பிள்ளைகளுடைய குடும்பத்தில் திருமணமான பின்பு அந்த திருமணங்கள் உடைந்து போய்விட்டன குறுகிய காலத்திலேயே. விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அவர்களுக்கு புது வாழ்வு கிடைக்கும்படியான முயற்சிகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தருடைய சிறையிருப்பை திருப்பினாரா. மேலே இருந்து யோபு கீழே விழுந்தார், எல்லாத்தையும் இழந்து போனார். தெருவுக்கு வந்தார். வியாதி அவரை அப்படியே நெருக்கியது. மொட்டையடித்து ஓட்டினாலே சுரண்டி கொண்டிருந்தார். இன்றைக்கு நம்முடைய தெருக்களிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனையோ யோபுக்கள் காணப்படுறாங்க. வாழ்க்கையில் இழந்து போகிறத விட, உயரத்திலிருந்து கீழே விடுறதை விட பரிதாபம் எதுவுமே கிடையாது. நீங்களும் கூட அப்படி எல்லாத்தையும் இழந்து போகிற நிலைமையில இருக்கலாம். யோபுவை போல இருக்கலாம்.
இப்போ நம்ம இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறதை விட அடுத்து என்ன செய்வது என்று சொல்லி யோசிப்பதுதான் புத்திசாலித்தனங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தருடைய பிள்ளையாகி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வைத்து, கொஞ்சம் விசுவாசத்தை வைத்து, கொஞ்சம் ஊழியத்தை வைத்து மறுபடியும் நீங்கள் ஓட ஆரம்பிங்க. உங்கள் ஓட்டத்தை மாத்திரம் நிறுத்திடாதீங்க. உங்கள் முயற்சியை மாத்திரம் நிறுத்திடவே நிறுத்திடாதீங்க. ஆண்டவர் பார்ப்பார், என் மகனுக்கு நான் இவ்வளவு பாடுகளை அனுமதித்த பிறகும் கூட மறுபடியும் முயற்சிக்கிறானே, மறுபடியும் ஓடுகிறானே என்று சந்தோஷப்படுவார். உங்களை பிரியம் கொள்வார். கொஞ்ச நாட்களிலேயே உங்களை மறுபடியும் உயர்த்த ஆரம்பிப்பார். நீங்கள் இழந்து போனதை மாத்திரமல்ல, அதை அதை விட பல மடங்கு மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்து இது என் பிள்ளை பிள்ளை என்று சொல்லி எல்லாருக்கும் காண்பிப்பார். தூரத்திலிருந்து உங்களை பார்க்கிற எல்லோருமே ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு போவார்கள். ஒரு பொழுது முயற்சி விட்டுறாதீங்க. Never give up. அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளில் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பன்னிரெண்டு முதல். அவள் பானையிலே ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் இல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். மிக பரிதாபமான ஒரு நிலைமையிலே இங்கே ஒரு ஏழை விதவை சாறிபாத் எனப்பட்ட ஊரிலே இருப்பதை காண்கிறோம். அவர்கள் ஒரு விதவையாக இருந்தார்கள். கணவர் மரித்து போய்விட்டார்கள். வெறும் மகனோடு கூட இருக்கிறாங்க. அந்த மகனுக்கு தகப்பன் இருந்திருந்தால் எல்லாவற்றையும் செய்து கொடுத்துருப்பான், பண்டை வாங்கி கொடுத்துருப்பான், ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்திருப்பான், அன்பு பாராட்டி இருப்பான், மகனை பல இடங்களுக்கு அழைத்து கொண்டு சென்றிருப்பான். இப்பொழுது அப்படி இல்லை, அவன் இல்லை. அந்த ஏழை மனைவிதான் அந்த பிள்ளையை பாதுகாக்க வேண்டும் என்கிற எல்லா பொறுப்பும் விழுகிறது. எவ்வளோ கஷ்டம் தகப்பன் இல்லாத அந்த பிள்ளையை ஒரு பொறுப்பெடுத்து வளர்ப்பது என்பது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் அவங்க கடைசி நேரத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒரு கலையம் தான் எண்ணெய், கொஞ்சோல மாவு, ஒரு பிடி மாவு, ஒரு கலையத்தில் கொஞ்சோல எண்ணெய், இவ்வளோ தான் இருக்குமேச்சு, எல்லாம் போயிடுச்சு. அந்த பிள்ளையை வளர்க்க முடியாதபடிக்கு அந்த ஏழை விதவை தடுமாறி நின்றார்கள். சாப்பாடு கொடுக்க முடியாதபடி, அவனை போஷிக்க முடியாதபடி, அவனை வளர்க்க முடியாதபடி அவர்கள் தடுமாறுகிறார்கள். இன்றைக்கும் கூட எத்தனையோ பேர்கள் இதே போல விதவைகளாக இருப்பதை பார்க்கிறோம், புருஷனாலே கைவிடப்பட்டவர்களாக இருப்பதை பார்க்கிறோம், திருமணமாகாமல் இருப்பதை பார்க்கிறோம், அப்பா இல்லாத பிள்ளைகளாக அம்மா இல்லாத பிள்ளைகளாக இருப்பதை காண்கிறோம். அவர்களெல்லாம் மிகவும் தடுமாறுகிறார்கள். அவர்களை யார் வளர்க்கிறார்களோ அவர்கள் அதிக கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். ஒரு மனிதன் தானாக வாழ்வது, தன் தேவைகளை சந்திப்பது ஓகே, ஆனால் தன்னை நம்பி இருக்கிற ஜீவன்களை காப்பாற்றுவது, அதுவும் முக்கியமாக படித்து கொண்டிருக்கிற சின்ன பிள்ளைகள், வியாதிப்பட்டிருக்கிற பெற்றோர்கள், தங்களால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாமல் இருக்கிறவர்களை தூக்கி சுமப்பது என்பது ஒரு கடினமான ஒரு சேலஞ்சாக இருக்கிறது.
திருமணம் ஆக வேண்டும் என்று எவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் திருமணமான துடிக்கிறாங்க. ஆனால் திருமணம் என்றால் என்ன என்று திருமணம் ஆன பின்பு தான் தெரியும். வாலிபனே, திருமணம் என்றால் என்ன? அவள் பூ கேட்பாள், அவள் அல்வா கேட்பாள், வெளியே அழைத்து கொண்டு போ என்று கேட்பாள். அவளுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கும். குடும்பத்தில் நடத்துவதற்கு மாதந்தோறும் எவ்வளோ பணத்தை சம்பாதிக்க வேண்டும், வீட்டில் அரிசி வாங்கி போட வேண்டும், வீட்டு வாடகை கொடுக்க வேண்டும், எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த தேவைகளை சந்திக்கிறதுக்கு ஒருவேளை நல்ல வருமானம் இருக்குது, நல்ல வேலை இருக்குன்னா அந்த திருமண வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும். ஆனால் அவனுக்கு வேலை இல்லை, இல்லாட்டால் வேலைக்கு போனால் போதுமான சம்பளம் இல்லை, இல்லைன்னா அவன் கடன் வாங்கியிருக்கிறான், அவனுடைய சம்பளம் எல்லாம் அந்த கடனை அடைப்பதற்கே போகிறது. இல்லாட்டால் அவன் சம்பாதித்து குடித்து குடித்து அவன் செலவழித்து போடுறான், கொடுக்கறதில்ல. அப்படின்னா அந்த பெண்களெல்லாம் மனைவிமார்களெல்லாம் சொல்ல முடியாத உயரத்தை அடைகின்றார்கள். வருடங்களுக்கு முன்பு எனது பக்கத்து வீட்டிலே அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை வந்தது. அப்பொழுது இருவருக்கும் வேலை கிடையாது. மூத்த அண்ணன் சின்ன தம்பியை பார்த்து கேட்கிறான், உனக்கு ஒரு முழம் பூ உன் மனைவிக்கு வாங்க கொடுக்க முடியுமா, இல்லாவிட்டால் ஒரு அல்வா உனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அப்பொழுது தம்பி தாங்க முடியாத வேதனையில் அழுகிறான். உனக்கு மட்டும் வேலையாக இருக்குது, நீ மாத்திரம் வாங்கி கொடுக்க முடியுமா என்று அவன் கேட்டான். நான் சம்பாதித்தால் என்ன, என் மனைவி சம்பாதித்தால் என்ன என்று அண்ணன் சொன்னான். நான் அதை கேட்டுக்கொண்டிருந்த பொழுதுதான் குடும்பத்தில் ஆண்கள் எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறாங்க, சேலஞ்சை சந்திக்கிறாங்க என்பதை நான் முதன் முதலாக என் வாழ்க்கையில் நான் கேட்டேன். பல கஷ்டங்கள் திருமணமான பிறகு பல கஷ்டங்கள் வாழ்க்கையிலே உண்டாகிறது. மனைவியை வைத்து பராமரிப்பு சாதாரண காரியம் அல்ல. வயதான தாய் தகப்பன்மாரை வைத்து பராமரிப்பதும் சாதாரண காரியம் அல்ல. சின்ன பிள்ளைகளை வளர்ப்பது என்றால் ஆயிரம் பிரச்சனைகள். அவர்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும், ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், அது இல்லை இது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் நல்ல ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை வேண்டும். இங்கே நாம் காண்கிற அந்த பெண்ணிற்கு கணவனே இல்லை, வருமானமே இல்லை, பஞ்சகாலமாக இருக்கிறது, சாப்பாடே இல்லை, எப்படி வாழ முடியும்? அந்த பெண்ணிர் போராடி பார்க்குறாங்க, முடியல. அந்த போராட்டத்தை தோல்வி அடைகிறாங்க. அப்போ தான் கடைசி நேரத்துக்கு வராங்க. ஒரு பிடி மாவு கொஞ்சோல எண்ணெய் தான் அவங்ககிட்ட இருக்குது, மிச்சம் எல்லாம் போயிருச்சு. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் அவங்க வந்து நின்னாங்க, தோற்று போனாங்க என்று நான் காண்கிறோம். பிரித்துக்குரியவர்களே, போராடி போராடி பார்க்கிற அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ போராடி பார்த்து வெற்றி பெற முடிவதில்லை. வேலைக்கு போவதற்காக எவ்வளோ பேர் போராடி பார்க்குறாங்க. இன்டர்வியூ மேல் இன்டர்வியூ போய் பார்க்குறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது. சில செல்ஃப் ஃபைனான்ஸில் வேலை பார்த்துட்டு கவர்மெண்ட் ஜாப் வரும்பொழுது இன்டர்வியூ போய் பார்க்குறாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. வேலை கிடைக்கலன்னா மனபாரம் அவங்களை அழுத்துது, என்ன பண்ணுன்னு சொல்லி தெரியாமல் தவிக்கிறாங்க. நீங்கள் விரும்பினாலும் விரும்பட்டாலும் மாதந்தோறும் பல ஆயிரம் ரூபாய்கள் உங்களுக்கு தேவைப்படுது. ஒரு குடும்பத்தை நடத்தணும்னா குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாயாவது மினிமம் உங்களுக்கு தேவை. அது இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும், எல்லா ஜாமானையும் வாங்கி கொடுக்க முடியும்.
ஐயாயிரம் தான் வருமானம் இருக்குது, பத்தாயிரம் தான் வருமானம் இருக்குது, என்ன செய்வாங்க? செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? ஐயோ ரொம்ப பாவம், பல்லை கடித்து பல்லை கடித்து அதை அப்படியே கொண்டு போகிற ஒரு சில குடும்பங்கள் உண்டு. இன்னொரு சிலர் தாங்க முடியாத வேதனையின் மத்தியில் இருப்பதை காண்கிறோம். இது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு வருமானம் போதுமானதாக இல்லையாக இருக்கலாம், வருமானமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் கூட இந்த விதவையை போல யாருமற்ற ஒரு பேதையாக இருக்கலாம். ஐயோ எனக்கு யாரும் இல்லாத நான் அனாதை ஆயிட்டேனே நீங்கள் நினைக்கலாம். எனக்கு செலவுக்கு தர்றதுக்கு யாரும் இல்லையே, என் பிள்ளைகளை கடை கூட்டு போகிறதுக்கு யாரும் இல்லையே, சொந்தம் பாராட்டுறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி நீங்கள் தவிக்கலாம். என் தாயார், கணவர் சரியில்லை, கணவருக்கு வேலை இல்லை, கடன், நேரத்தில் எங்களை வளர்ப்பதற்கெல்லாம் எவ்வளவு பாடுபட்டார்கள் என்று நான் திரும்பி பார்க்கிறேன். காலேஜில் நான் படிக்கும்போது பஸ் டிக்கெட்டு காசு இருக்காது, பக்கத்து வீட்டுக்கு ஓடி போய் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருந்த எனது தாயார், மூன்று முறை கவர்மெண்ட் ஜாப் கிடைச்ச எனது தாயார், எங்கள் அப்பாவால் அது ரிசைன் பண்ணாங்க. மிகப்பெரிய பணக்காரருக்கு பிறந்த என்னுடைய தாயார் வெக்கம் இல்லாமல் பக்கத்து வீட்டில் போய் பத்து ரூபா தாங்க, இருபது ரூபா தாங்க, என் பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு போகணும்னு சொல்லி டிக்கெட்டு காசு வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. எங்கள் அம்மா வந்து அப்பா சரியில்லாததுனால எங்களை வளர்ப்பதற்காக அவ்வளவு துயரப்பட்டாங்க. இதுதான் அநேக பேருடைய நிலைமையாக இருக்கிறது. குடும்பத்தை நடத்த முடியல, மேக்கிங் போத் எண்ட்ஸ் மீட், செலவு எவ்வளவோ அவ்வளோ வருமானம் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதைத்தான் இங்கே நாம் காண்கிறோம். இந்த அருமையான பெண்ணால் தாங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. எவ்வளோ போராடி பார்த்தோம், சரியான சாப்பாடு கொடுக்க முடியல, கடனை அடைக்க முடியல, ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அப்போ இது என்னது ஆகிறது பாருங்கள். அவர் சொல்கிறார்கள், அதே வசனத்தின் பிற்பகுதியை நான் வாசிக்கிறேன். நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு இரண்டு விறகு பொறுக்கிறேன் என்றார். நானும் என் மகனும் சாக போகிறோம் ஐயா, கடைசியாக ஒரே ஒருக்கா சாப்பிட்டுட்டு இருக்கிற கொஞ்சோல மாவு கொஞ்சோல எண்ணெய் வச்சு ஒரு அப்பம் பொரிச்சு நானும் என் மகனும் சாப்பிட்டுட்டு நாங்கள் செத்து போயிடுவோம், நாங்கள் தற்கொலை பண்ணிக்கொள்வோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வறுமை இறுதியில் ஒரு ஒரு பெண்ணை எங்கே அழைத்து கொண்டு போகிறது என்று இந்த இடத்தில் பார்க்கிறோம். பரிதாபப்படுகிறோம். வாழ முடியல, வருமானம் இல்லை, பசிக்குது, உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை. பிள்ளை அம்மா பசிக்குதுன்னு சொல்கிறான், தாங்க முடியல. கடைசியில் பார்க்குறாங்க, இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுவதை விட நான் செத்து போவது எவ்வளோ நலமே என்று சொல்லி அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்களாம். இன்றைக்கி இந்த வறுமை என்பது மிகவும் கொடூரமான ஒன்று. வறுமை நிறம் சிகப்பு என்று சொல்வார்கள். இந்த வறுமை கடைசியில் எங்கே கொண்டு போய் விடுகிறது என்றால் இங்கே தான் கொண்டு போய் விடுகிறது. ஏன் நீ இவ்வளோ கஷ்டப்படுகிறாய், உனக்கு வாழ முடியவில்லை அல்லவா, உன் பிள்ளைகளை ஒன்றும் செய்ய பராமரிக்க முடியலப்பா, ஒன்றும் செய்ய முடியல, நீ செத்துவிடு என்று சாத்தான் சொல்லுகிறார். அந்த வறுமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் கடைசியில் அதுதான் முடிவெடுக்கிறாங்க, தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. சாத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதமாக அது இருக்கிறது. எத்தனையோ வருடமாய் இந்த பூமியிலே வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய அவர்கள் வறுமையை தாங்க முடியாதபடி இதற்கு பணம் இல்லை, அதற்கு பணம் இல்லை.
என்று தாங்க முடியாதபடி தற்கொலை செய்ய முடிவெடுப்பதை காண்கிறோம். நான் சின்ன பையனாக நான் இருக்கும்போது அஞ்சா படிச்சிருப்பேன், அது ஆறா படிச்சிருப்பேன் நினைக்கிறேன். எங்கள் வீடு மூணாம் தெரு மேலே கடைசியில் இருந்தது. ஐந்தாம் தெருவில் ஒரு காதல் ஜோடி இருந்தது. அப்பொழுது அது முதன் முதலாக எனக்கு காதல் ஜோடினா என்ன, காதல்னா என்ன அவர்களை பார்த்து தான் நான் அறிந்தேன். ரொம்பவும் அந்த அண்ணன் அழகாக இருப்பாங்க, அவங்களும் சிஸ்டர் அழகாக இருப்பாங்க. பல மாதங்களாய் காதல், அவங்க காதல் பண்ணுறது எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நாங்கள்லாம் வேடிக்கை பார்ப்போம். யாரும் வேடிக்கை பார்க்கணுன்னு கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. காதலில் அவங்க இருந்தாங்க. இது மிகவும் எதிர்பார்க்கப்பட்டபடி இறுதியில் அவர்களுக்கு திருமணமானது. கா அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு குழந்தையும் ரெண்டு குழந்தையும் பிறந்தது. அவங்க குழந்தைய பார்த்துட்டு இருந்தாங்க வீட்டம்மா. இவர் பல பிஸ்னஸ் பண்ணார். எல்லா பிஸ்னஸ்லேயும் நஷ்டமாகி போச்சு. ஒரு பிஸ்னஸில் கூட அவங்களுக்கு லாபமே கிடைக்கல. ரொம்ப கடனாகி போச்சு. மனைவியை பார்க்கணும், ரெண்டு பிள்ளைகளை பார்க்கணும், நிறைய செலவு. தனி மனைவியை கவனிக்கிறதே கஷ்டம், ரெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கணும்னா எவ்வளோ கஷ்டம். இறுதியில் தாங்க முடியாதபடி ஒரு நாள் அந்த அன்பு அண்ணன் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த மனைவி ரெண்டு பிள்ளைகளை விட்டு விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அப்பொழுது அவருடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரே அழுகை. அந்த கடனை வந்து ஏன் நீ வாழ்றான்னு சாத்தான் பேசி பேசி இந்த ஆத்மாவை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். கோழைத்தனமான ஒரு முடிவை அவர்கள் எடுத்தார்கள், முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்தார்கள். தற்கொலை செய்து கொள்கிறபடினால என்ன ஆக போகிறது? ஒன்றாக போதில்லை, பேயாக தான் சுத்தணும். அதன் பிறகு அந்த நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த அன்பு அக்கா அந்த பிள்ளை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அந்த குழந்தை பிறந்தது. சில மாதங்களான பிறகு என் கணவர் இல்லாத அந்த உலகத்தில் நானும் வாழ விரும்புகிறேன்னு அவங்களும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அந்த சின்ன பிள்ளைகளாக அவர்கள் இருக்கும் பொழுதே, பச்சிளம் பிள்ளைகளாக இருக்கும் பொழுதே தகப்பனும் தாயும் மரித்து விட்டார்கள். அப்போ அந்த பிள்ளைங்க அதுக்கு பிறகு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பூமியில் வளர்ந்துருக்கும். கடனாலே ஒருவர் க தற்கொலை பண்ணுறாருடைய மனைவி தற்கொலை பண்ணுறாங்க, பிள்ளைங்க தெருவுக்கு வராங்க என்பதை நான் ஆறாவது படிக்கும் பொழுதே என் வாழ்க்கையில் நான் பார்த்தேன். பணம் இல்லைன்னா சாதாரண காரியம் கிடையாதுங்க. கடன் அதிகரிச்சிருச்சுன்னா ஏதோ ஒரு கடனா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது கொல்லும், ஆளை கொல்லும். ஒவ்வொரு நாளும் வயிறு பசிக்கல, சாப்பிட்டு தானே ஆகணும். மாந்தோறும் வீட்டு வாடகை கொடுத்தானே ஆகணும். டெய்லி ஜாமானை வாங்கித்தானே ஆகணும். கடன் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வயிறு பசிக்காமல் இருக்குமா? இல்லை வீட்டு வாடகை வேண்டான்னு சொல்லிடுவாங்களா? ஃப்ரீயாக இருந்துக்கிடுங்கன்னு சொல்லுவாங்களா? ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. ஒன்றாந்தேதி ஆனோன்னா வாடகை போடலையான்னு கேட்பாங்க. ஒன்றாந்தேதி ஆனோன்னா எல்லா கா கடன்காரங்களும் வந்துடுவாங்க. வட்டி தரலையா, அந்த பில் தரலையா, இந்த பில் தரலையா. பணம் இல்லாமல் யாரால் வாழ முடியும்? எவ்வளோ பேர்கள் இன்றைக்கி கடனினாலே தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில இந்த பெண் மாதிரி இருக்கிறாங்க. நான் சொன்ன கணவன் மனைவி மாதிரி இருக்காங்க. உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். இந்த பெண்ணோடு தான் ஆண்டவர் பேசினார். தற்கொலை என்பது ஒரு முடிவு அல்லவே அல்ல. தயவு செய்து அந்த எண்ணத்தை நீங்கள் விட்டு விடுங்க. வாலிப மகளே, காதல் பிரச்சனையால் மன போராட்டம் குழப்பமாக இருக்கிறதுனால தற்கொலை செய்து கொள்வது என்பது முடிவல்ல. அது ஆண்டவருக்கு சித்தம் அல்லவே அல்ல.
இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த ஒரு பெண்ணை அங்கே எலியா தீர்க்கதரிசி சந்திக்கிறார். இதை சாப்பிட்டுட்டு சாகணும், இதை லாஸ்ட் சப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் எலியா தீர்க்கதரிசி போகிறார், அன்பாக பேசுகிறார். நீ சாக மாட்ட, கவலைப்படாத, உனக்கு என்ன இருக்கும், உனக்கு மாவு குறையாது, உனக்கு நீ நல்ல சாப்பாடு இருக்கு, நீ கவலைப்படாதுன்னு சொல்லி அந்த பெண்ணை அந்த தற்கொலையிலிருந்து அப்படியே வெளியே எலியா தீர்க்கதரிசி கொண்டு வந்தாராம். அந்த கடைசி நேரத்தில் ஆண்டவர் குறுக்கிட்டார், வேண்டாம் வேண்டாம், நீ இப்படி பண்ணிடாத, உனக்கு சாப்பாடு தானே பிரச்சனை, இந்த எண்ணெயும் மாவும் குறையவே குறையாது பாரு, இல்லை சாப்பிட்டு சந்தோஷமாயிருவோம், பிள்ளைக்கு நீ எவ்வளோ நாளும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் தீர்க்கதரிசி ஒரு அற்புதத்தை சொல்லுகிறார், வாக்குரைக்கின்றார். ஆண்டவரின் சார்பாக பேசி தற்கொலைக்கு நேராய் கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணை, தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த அந்த பெண்ணை பிடித்து இழுத்து கொண்டு வருகிறார், ஆறுதல் படுத்துகிறார், ஆண்டவர் நாமத்தை சொல்லுகிறார், அவளை சமாதானப்படுத்துகிறார். இயேசு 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 என்று நான் சொல்லுகிறேன். உங்களையும் ஆண்டவர் கடைசி நேரத்தில் நிற்கிற உங்களையும் அவர் அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவராலே முடியும், உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஆண்டவராலே முடியும், உங்கள் கண்ணீரை துடைக்க ஆண்டவராலே முடியும் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். யார் கடைசி கட்டத்தில் நிற்காங்களோ இன்னைக்கு அவங்ககிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு. ஒன்றும் பயப்படாதே, எதை குறித்தும் கலங்காத, எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் உனக்கு உதவி செய்வேன், உன் நிலைமையை மாற்றி அமைக்க என்னாலே முடியும், உன் தேவைகளை சந்திக்க முடியும், உன் கடன் பாரங்களை நீக்க முடியும், உனக்கு வேலை கொடுக்க என்னாலே முடியும், வருமானத்தை தர முடியும், உன்னை ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனாய் மாற்ற முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியத்துக்குரியவர்களே, அதைத்தான் இந்த இடத்தில் நாம் காண்கிறோம். பாருங்கள், ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இவளும் அவனும் அவன் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். எலியா சொற்கேட்டு அவங்க செய்கிறாங்க. அதனால் அந்த எண்ணெயும் மாவும் குறையவே இல்லை. ரொம்ப நாட்களாக அந்த அந்த எண்ணெயும் மாவும் குறையாமலே இருந்துச்சாம். தமிழுடைய பாடத்தில் நான் படிக்கும்பொழுது அமுத சுரபி என்று சில இதில் படித்து படித்திருக்கிறேன். அது குறையவே குறையாதுன்னு சொல்லி இந்த புராண கதையில் ஏதோ ஒரு நம்முடைய ஆண்டவர் அமுத சுரபி இங்கே ஏற்படுத்துகிறார். எண்ணெயும் மாவும் குறையவே இல்லை. எத்தனை வருடங்கள், மூன்று வருடங்களுக்கு மேலாக மழை பெய்யவே இல்லை. ஆனால் அந்த எண்ணெயும் மாவும் குறைந்து போகவே இல்லை. தாராளமாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதை வச்சு வச்சு டக்கு டக்குன்னு மாவு எண்ணெயை வச்சு அப்பத்தை போட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இந்த பெண்ணுக்கு, இவருடைய மகளுக்கு, எலியா தீர்க்கதரிசி அங்கே தங்கியிருக்கிற அவருக்கு, அதுக்கப்புறம் வீட்டார் சொந்தக்காரங்க எல்லாம் வந்துடுறாங்க. ஏன் நீ சாப்பாடு வச்சுருக்கியாமே? தற்கொலை பண்ண போன போது இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஆ எங்கே போனாங்க? ஒருத்தரும் கை கொடுக்கல. இப்போ இவங்ககிட்ட சாப்பாடு இருக்கணும்னு எல்லாரும் வராங்க. வீட்டாராக வந்தாங்களா? எங்கேருந்தியா வாரீங்க? அவ்வளோ பேரும் வராங்க.
ஒரு சகோதரன் மரித்து போனார். அப்பொழுது அவர் பெரிய பணக்காரராக இருந்து பிறகு கீழே இறங்கி ஒரு தவறான முடிவால் எல்லாத்தையும் இழந்து பிறகு ரொம்ப கடனாகி மேலே வரணும் எவ்வளோ ட்ரை பண்ணி முடியாமல் கடைசியில் அப்படியே வறுமையிலே மரித்து போனாங்க. நல்லதொரு ஆவிக்குரிய சகோதரன். பிள்ளைகள்லாம் இப்போ நல்லா இருக்காங்க. அப்படியே அடக்க ஆராதனை நடந்தது. சொந்தக்காரங்கெல்லாம் திரளாக கூடி வந்திருந்தாங்க, பெரிய பணக்காரங்க. ஐயோ பாவம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் மனதில் நினைத்தேன், இப்போ ரொம்ப வருத்தப்படுறீங்களே, ஏன் அவங்க உயிரோடு இருக்கும்போது எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணீங்க, அதை கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் சரி வேண்டான்னு விட்டுட்டேன். ஒருத்தரும் ஹெல்ப் பண்ணலை. இறந்து போன பிறகு இப்போ வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? இவள் தற்கொலை செய்ய போன பொழுது மகனோடு சாகணும்னு நினச்சப்போ ஒருத்தரும் ஹெல்ப் பண்ணலை. இவர் சாப்பாடு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே, எலியா தீர்க்கதரிசி எங்கே இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே, அற்புதம் நடக்குன்னு தெரிஞ்ச உடனே ஏராளமான மக்கள் கூடி வந்தார்களா? இதுதான் ஐயா உலகம், இதான் உலகம். நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கும்போது, தற்கொலை நோக்கி போகும்போது, கடன் இருக்கும்போது ஒருத்தரும் வர மாட்டாங்க, ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. Understand that, kindly understand that. When you are in need of money, when you ask for debts, கடன் கேட்டிங்கன்னா ஒருத்தரும் தர மாட்டாங்க, ஓடிடுவாங்க, உங்களை கல்லை லிஸ்ட்டில் வச்சுருவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட ஆயிரம் பேர் வருவாங்க, பத்தாயிரம் பேர் வருவாங்க, எனக்கு ஏதாவது செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் வருவாங்க. இதுதான் உலகம். இந்த பெண் எல்லாராலும் கைவிடப்பட்டால், அற்பமாய் நினைக்கப்பட்டால், மறக்கப்பட்டால், ஒருவரும் உதவி செய்யல. இப்போ எல்லாருக்கும் அவங்க தான் சாப்பாடு கொடுத்தாங்களா? அவளுடைய தாராள மனதை நான் பாராட்டுகின்றேன். நினைக்கல எனக்கு நீ ஹெல்ப் பண்ணி கேட்கல, வந்தவங்களாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எத்தனை பேர் வந்தாலும் சரி, எண்ணெயும் மாவும் குறையவே இல்லைங்க. அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கிடைச்சுனா இதுதான் நம்முடைய ஆண்டவர். என்ன நிலைமையில நீங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்தாலும் சரி, உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவராலே முடியும். உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற ஆண்டவராலே முடியும். உங்கள் கஷ்டங்களை மாற்ற ஆண்டவராலே முடியும். உங்களுக்கு உதவி செய்ய இயேசு கிறிஸ்துவினாலே முடியும். எத்தனை லட்சம் எத்தனை கோடி உங்களுக்கு தேவை இருந்தாலும், கடன் இருந்தாலும் வட்டி இருந்தாலும் அதையெல்லாம் சால்வ் பண்ண ஆண்டவரால் முடியும். ஒரு சின்ன எண்ணெய் மாவு அதை வச்சு அவ்வளவு பஞ்சகாலம் அவங்க சாப்பிட்டாங்க. ஆண்டவர் நினைச்ச சின்ன சின்ன காரியங்கள், ஒரு பிடி மா மாவு, ஒரு கலத்தில் கொஞ்சம் எண்ணெய், அது போதும். ரெண்டு மீன் அஞ்சு அப்பமும் போதும். ஐயாயிரம் பேருக்கு மேலே போஷிக்கப்பட்டாங்க. ஒரு கூழாங்கல்ல போதும். கோலியாத்து அடிபட்டு கீழே விழுந்தான். ஒரு கலசம், ஒரு ஒரு பிடி மாவு, ஒரு கலசத்தில் கொஞ்சம் எண்ணெய், அது போதும் பஞ்சத்தை ஜெயிப்பதற்கு. தேவனாலே உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கிற பஞ்சத்தை ஜெயிக்க வைக்க முடியும். எத்தனை லட்சம் தேவை, எத்தனை கோடி தேவை, இப்பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இந்த வாழ்க்கை தலைகீழாய் மாற்றுவார். இந்த பஞ்சகாலம் உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த நாளிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், அதிசயங்களை காண பண்ணுவார். சாறிபாத் விதவைக்கு அதிசயத்தை காண செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டார்? அன்பு தாயே, விதவை தாயே, தனிமையில் இருப்பவர்களே, உங்களுக்கும் அதிசயம் செய்ய ஆண்டவராலே முடியும். யார் இல்லைன்னு கலங்காதீங்க. கணவர் இல்லை, அப்பா இல்லைன்னு கலங்காதீங்க. அதெல்லாம் தாண்டி பரம தகப்பன் இருக்கிறார். அங்கே ஒரு டேடி இருக்கார், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவரிடத்துல உங்களை பற்றி நான் சொல்லட்டுமா? ஹெல்ப் பண்ணுவார். நீங்களும் கேட்பீங்களா? உங்களுக்கு நான் ஜெபிக்கட்டுமா? ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, அருமையான ஒரு செய்தியை கேட்டோம். தற்கொலைக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெண்ணிற்கு எவ்வளோ பெரிய உதவி செய்தீங்க. அவளை அந்த நெருக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தீங்க. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. என் தகப்பனே, என் தாயும் என் தகப்பனும் என்னை தள்ளிவிட்டாலும் நீர் என்னை சேர்த்துக் கொள்வீர் என்று ஆண்டவரை சொல்லியிருக்கிறேன். நீர் வற்றாத நீரூற்றாய் வளமிக்க தோட்டமாக இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீர். பஞ்சகாலத்திலும் நீ நினமுள்ளதாகி என்று சொல்லி சொல்லியிருக்கிறீங்க ராஜா. நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரமாக நீ இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ பேர் கடன் பிரச்சனை சிக்கி தவிக்கிறாங்க. என்ன பண்ணே அவங்களுக்கு தெரியல. கடன் நெருக்குது, வட்டிக்காரங்க நெருக்குறாங்க, கந்து வட்டிக்காரங்க நெருக்குறாங்க. என்ன பண்ண எனக்கு தெரியல. வீட்டை பூட்டிடுவேங்கிறாங்க, பிள்ளைகளை கொண்டு போயிடுவேங்கிறாங்க, ஐயா பேப்பரில் போட்டுருவாங்க, அவமானப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, கெட்ட வார்த்தை சொல்லி ரோட்டில் இருந்து திட்டுறாங்க. என்ன பண்ணணும் தெரியலையே என்று தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் செய்து அந்த தற்கொலை எண்ணங்களை விட்டு அப்புறப்படுத்தி அவர்களை ஆற்றி தேற்றி அவர்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. வார்த்தைகள் தேவையில்லை அப்பா, அற்புதம் தான் தேவை, பணம் தான் தேவை. எல்லோருக்கும் பணம் தேவை. இந்த பூமியில் இருக்கிற எல்லாருக்கும், விதவைகளுக்கும் பணம் தேவை, அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கும் பணம் தேவை. தந்து ஆசீர்வதிக்க மாட்டீங்களா என்று சொல்லி கெஞ்சிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் இப்பொழுது இது மறையட்டும். வியாதி வந்துட்டாலே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போய் பணம் எல்லாம் கரைந்து போய்விடும். எனவே தேவாதி தேவன் இது எப்படியாவது எங்களை ஆண்டவரை இந்த கஷ்டங்களிலிருந்து எங்களை தாங்கும்படியாக, அற்புதங்களை செய்யும்படியாக, அதிசயங்களை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் ஐயா. எப்படியாவது எங்களுக்கு உதவி செய்யும், எப்படியாவது கண்ணீரை துடைத்தருளும், வீக்கங்கள் வற்றட்டும் ஆண்டவரே. தோத்திரம் ஒல்லியாக இருக்கிற கால்கள் குண்டாகட்டும், வீங்கி இருக்கிற கால்கள் சரியாக நார்மலாய் மாறட்டும், தண்ணி உடம்புல இருந்துச்சுன்னா வெளியேறட்டும், செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும், தூக்கம் வராதவங்களுக்கு நல்ல தூக்கம் வரட்டும், பசி இல்லாதவங்களுக்கு நல்ல சாப்பாடு பசி வரட்டும். இருமலாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணணும் தெரியலையே, தும்மலாக இருக்குது, விக்கலாக இருக்குது, எல்லாத்தையும் சரி பண்ணுங்கப்பா. ஏசப்பா, எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் இப்பொழுதே ஒரு அற்புதம் செய்து மறையும்படியாக செய்யுங்க. நீண்ட காலம் இந்த பூமியிலே வாழ உதவி செய்யுங்க. டாக்டர்ஸால் கைவிடப்பட்டவர்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்க. வயதான கிளை விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. ஆண்டவரை, வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி போராடுற வாலிபர்கள், படிக்கிற வாலிபர்கள் போதையினாலே, காதலினாலே, மொபைல் ஃபோன்னாலே, தகப்பனை பைக்னாலே அடிமைப்பட்டு விடாதபடி ஆண்டவர் எல்லாத்தையும் இழந்து போய் விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. பைக்கில் வேகமாக போகிறான், கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா உயிர் போயிடும். வாழ வேண்டியவங்களுடைய கனவுலாம் காத்தோடு காத்தா போயிடும். அம்மா அப்பாவுடைய கண்ணீரை கண்டு அவரை ரட்சிக்கும்படியாக மெதுவாக வாகனத்தை ஓட்ட புத்தியை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளை இந்திய தாய் திருநாட்டை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அமைதி சமாதானத்தை கட்டளையிடும், எல்லோரையும் ஆசீர்வதியும், அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதியும். nazareth திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்களையும் சீக்கிரம் நாள்தோறும் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும்.
அப்போ அடைக்கலான் முதியோத்தில் சேர அநேக இடங்கள் உண்டு. அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சில காலங்கள் நிலைத்திருப்பதாக. லேலூயா, லேலூயா. God bless you. Amen.